திமுக உடன் கைகோர்க்கும் TTV உறுதியான திமுக அமமுக கூட்டணி நான்கு தொகுதிகள் ஒதுக்கீடு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கும் நிலையில் தமிழக தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. திமுக கூட்டணியில் இருக்கும் கட்சிகள் அதே கூட்டணியில் தொடருமா? அதிமுக கூட்டணியில் மேலும் கட்சிகள் இணையுமா? விஜய் தனித்து நிற்கப் போகிறாரா? அல்லது அதிமுக பாஜகவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிடுவாரா என்பதெல்லாம் மர்மமாகவே இருந்து வருகிறது. இந்த நிலையில் தொடர்ந்து திரைமறைவில் கூட்டணி பேச்சுவார்த்தைகளை தமிழக அரசியல் கட்சிகள் நடத்தி வரும் நிலையில் யாருமே எதிர்பாராத ட்விஸ்டாக பல தகவல் வெளியாகி இருக்கிறது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணியில் இடம்பெற்ற TTV தினகரன் இரண்டு தொகுதிகளை பெற்று போட்டியிட்டார். குறிப்பாக மற்ற கட்சிகள் தங்களுக்கு தொகுதி அதிகம் வேண்டும் என சண்டையிட்டுக் கொண்டிருக்க, எங்களுக்கு ஒரு தொகுதி போதும் என TTV கேட்க பாஜக இரண்டு தொகுதிகளை ஒதுக்கியது. அதில் TTV தினகரன் போட்டியிட்ட தேனி பாராளுமன்ற தொகுதியில் வெற்றி வாய்ப்பை இழந்தார். ஆனால் பாஜக கூட்டணி தென் மாவட்டத்தில் பெரும்பாலான இடங்களில் இரண்டாம் இடம் பிடித்து மிகப்பெரிய அளவில் தன்னுடைய வாக்கு வங்கியை உயர்த்தி கொள்ள காரணமாக இருந்தது TTV தினகரன் மற்றும் ஓபிஎஸ். அந்த வகையில் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் தென் மாவட்டத்தில் முழுமையாக வெற்றியை பெற வேண்டுமென தீவிரம் காட்டி வருகிறது திமுக. அந்த வகையில் தென் மாவட்டத்தில் வலுவாக இருக்கும் TTV தினகரன் கூட்டணிக்குள் வந்தால் தென் மாவட்டத்தில் திமுக கூட்டணி பெரும்பான்மையான தொகுதியை கைப்பற்றும் என கணக்கு போடுகிறது திமுக தலைமை. மேலும் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்த TTV தினகரன் அதிமுக பாஜக கூட்டணி உறுதியான பின்பும் கூட தொடர்ந்து நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில்தான் இருக்கிறோம் என தெரிவித்து வந்தார். ஆனால் திடீரென தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து விலகுவதாக அறிவித்தார் TTV தினகரன். இதனைத் தொடர்ந்து TTV தினகரன் மற்றும் ஓபிஎஸ் ஆகியோர் விஜய் தலைமையிலான கூட்டணியில் இணைவார்கள் என ஆரூடங்கள் வெளியானது. TTV தினகரன் தரப்பிலிருந்தும் விஜய் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக செய்திகள் வெளியானது. ஆனால் ஓபிஎஸ் அணியில் இருந்து திமுகவில் இணைந்த மருது அழகுராஜ் மூலம் TTV தினகரன் திமுக இடையில் கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது விஜயுடன் கூட்டணி அமைத்தால் வாக்கு சதவீதம் கிடைக்கும், அதிக தொகுதிகளும் கிடைக்கும், ஆனால் ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெற முடியாது என்பதை உணர்ந்த TTV தினகரன் அதே நேரத்தில் திமுகவுடன் கூட்டணி அமைத்து குறைந்த தொகுதிகள் மட்டுமே பெற்றாலும் சட்டமன்ற உறுப்பினராக சட்டசபையில் இடம்பெறலாம். அந்த வகையில் திமுகவுடன் கூட்டணி அமைக்க TTV தினகரன் பச்சை கொடி காட்டியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் திமுக கூட்டணியில் இடம்பெற இருக்கும் அமமுகவுக்கு திமுக கூட்டணியில் நான்கு தொகுதிகள் ஒதுக்கப்படும் என்றும், அதில் TTV Dhinakaran, Therbogi Pandi, David Annadurai, Charubala Thondaiman ஆகியோர் அமமுக வேட்பாளராக போட்டியிடுவார் என்றும், இதில் TTV Dhinakaran Madurai Melur தொகுதியில் திமுக கூட்டணியில் போட்டியிடுவார் என தகவல் வெளியாகியுள்ளது. திமுக உடனான TTV Dhinakaran கூட்டணி பேச்சுவார்த்தை இறுதிக்கட்டத்தை எட்டியிருக்கும் நிலையில் பேச்சுவார்த்தை இதுவரை சுமூகமாக முடிந்துள்ளதாகவும், ஜனவரி மாதத்தில் திமுக அமமுக கூட்டணியின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியே வரும் எனவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது.